வணக்கம் நண்பர்களே. இப்போ நாங்கள் இந்த உள்ள என்ன பொருட்களுக்குன்னு பார்க்க போகிறோம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து ஒரு பிளேட், மூடுறதுக்கு மூடி. அதுக்கு பிறகு மாவிலை தோரணம், டிஜிட்டல் சாம்பிராணின்னு நினைக்கிறேன். இங்கே சாமி படங்கள் போட்டிருக்கு. அதுக்கு பிறகு ஒரு கரண்டி, அதுக்கு பிறகு 750 கிராம் சிவப்பு பச்சை அரிசி, அதுக்கு பிறகு கஜுவும் உலர்ந்த திராட்சையும், அதுக்கு பிறகு வெல்லம் பவுடராக இருக்குது. அதுக்கு பிறகு கற்கண்டு 225 கிராம், அதுக்கு பிறகு பைத்தம்பருப்பு உடைத்தது 100 கிராம், அதுக்கு பிறகு குங்குமமும் விபூதியும் பாக்கும் இருக்குது. இதுதான் வந்து அந்த பானை. 5 யூரோ நார்மலாகவே வரும், 10 யூரோ, 5 டு 10 யூரோ வரும். ஸோ இவங்க எல்லாமே 15 யூரோ கொடுக்குறாங்க, லாபம்னு தான் சொல்லுவேன். ஓகே, நல்ல பொருள் தான் 15 யூரோவுக்கு. நன்றி, வணக்கம்.